Kallakurichi மாவட்டம் கடுகனூர் கிராமத்தை சேர்ந்தவங்க. நான் ஒட்டர் சமூகத்தை சேர்ந்தவங்க. ஒட்டர் சமூகத்தில் பார்த்தீங்கன்னா ஜாதி சான்றிதழ் வந்து நான் தாலுகா ஆஃபீஸ் பார்த்தீங்கன்னா வானாபுரம் தாலுகா ஆஃபீஸு அது போய்ட்டு பதிவு பண்ணாக்க விவோ போடுறாரு, ஆர்ஏவும் போடுறாங்க. ஒட்டர் சமூகத்தில் அவங்க டிஎன்டிக்குன்னு போட்டுட்டாங்க. பார்த்தீங்கன்னா தாசில்தார் அந்த வந்து பார்த்தீங்கன்னா பண்ண முடியாதுப்பான்னு சொல்லிட்டு ஃபஸ்ட்டு வாட்டி ரிஜெக்ட் பண்ணிட்டாங்க. ரெண்டாவது என்னங்க அதுக்கு என்ன ரீசன் கேட்கும்போது நீ இல்லை கூடுதல் ஆவணங்கள் வைக்கணும் அப்படின்னு சொல்லி கேட்டிருந்தாங்க. நான் மறுபடியும் என்ன பண்ணுறேன், சரியான முறையில் இல்லைன்னு சொல்லிட்டு சொன்னதால் நான் என்ன பண்ணேன், மறுபடியும் எங்கள் ஊரில் ரெண்டு மூணு பேர் வாங்கியிருக்காங்க. மறுபடியும் ரெண்டாவது ப ரெண்டாவது இடம் பதிவு பண்ணுறேன். பதிவு பண்ணும்போது சரி நான் போட்டுடுறேன்ப்பா அப்படின்னு சொல்லி சொன்னாங்க. ஃபோன் பண்ணியும் பேசணும், போட்டுறேன்ப்பா போட்டுறேன்ப்பான்னு சொன்னாங்க. போட்டு விடல, என்ன காரணம்னு ரிஜெக்ட் பண்ணிட்டாங்க. நான் மறுபடியும் போய் கேட்குறேன், என்ன ஆகுதுன்னு கேட்கும்போது இல்லைப்பா நான் பண்ணிடுறேன்ப்பா அப்படின்னு சொன்னாங்க. மறுபடியும் ரிஜெக்ட் ரிஜெக்ட் ஆகிடுச்சு, நீ மறுபடியும் போடுப்பா அப்படின்னு சொன்னாங்க. திரும்ப என்ன பண்ணுறேன், மறுபடியும் ப பதிவு பண்ணிவிட்டு பணம் ஐயாயிரரூவா கொடுத்தாதான்ப்பா நான் கண்டிப்பாக நான் உங்களுக்கு போட்டு கொடுப்பேன், இல்லைன்னா போட முடியாதுன்னு சொல்கிறாங்க. நான் டெய்லியும் வந்து கூலி வேலைக்கு போகிறேங்க, இது எதாவது பண்ணி விடுங்க இது ஒரு டைமு அப்படின்னு சொல்லி கேட்டிருந்தேன். இல்லைப்பா அப்படின்னு சொல்லிட்டு ரிஜெக்ட் பண்ணி விட்டார். நாலாவது டைமும் நான் பதிவு பண்ணுறேன். நாலாவது டைம் பதிவு பண்ணும்போது அவங்க என்ன பண்ணுறாங்க, போட்டுறேன்ப்பான்னு சொல்லி அஞ்சு ஐயாயிரரூவா பணம் கேட்குறாங்க. ஐயாயிரரூவா பணம் கேட்கும்போது நான் டெய்லியும் கூலி வேலை செய்கிறேங்க, என்னால் முடியலைங்க அப்படின்னு சொல்லி கேட்குறேன். இது மாதிரி என் பையன் பன்னெண்டாவது முடிச்சிட்டான், போயிட்டு காலேஜ் சேர்க்கணுங்க, ஜாதி சான்றிதழ் கேட்குறாங்க அப்படின்னு சொல்லி கேட்குறேன். பண்ணிடுறேன்பா பண்ணிடுறேன்பான்னு சொல்லிட்டு இதே தான் சொல்லிகிட்டு இருக்காங்க தவிர எதுவுமே வேறு எதுவும் சொல்ல மாட்டாங்க. நாங்கள் ஒட்டர் சமூகத்தை சேர்ந்தவங்க. இந்த டிஎன்டி ஜாதி சான்றிதழ் ஏற்கனவே பார்த்தீங்கன்னா எங்கள் ஊரில் பார்த்தீங்கன்னா ரெண்டு மூணு பேர் கொடுத்துருக்காங்க. இதுதான் கேட்குறோம், அது கொடுங்கன்னு சொல்லிட்டு ஐயாயிரரூவா பணம் கேட்குறாங்க. சரி கொடுக்குறேங்கன்னு கூட சொன்னேன். அப்புறம் என்னால் கொடுக்க முடியல. டெய்லியும் கூலி வேலைக்கு போயிட்டுருக்கிறேன். கூலி வேலைக்கு போயிட்டுருக்கும்போது இவங்க த தரலன்ட்டு சரியான டைமுக்கு போய் கொடுக்க முடியலன்றதுக்காக ரிஜெக்ட் பண்ணி விட்டாங்க. பார்த்தீங்கன்னா ரிஜெக்ட் பண்ணி விட்டது இதெல்லாம் பாருங்கள். ஒரு டைம் இல்லை, நாலு டைம் பண்ணியிருக்காங்க. இது ஒரு டைம் ரிஜெக்ட் பண்ணது. மொத்தம் நாலு டைம் பண்ணிட்டாங்க. இது வந்து மாவட்ட கலெக்டர் தலைவர் தாங்க ஏதாவது நடவடிக்கை எடுத்து எங்களுக்கு ஏதாவது கொடுக்கறதுக்கு முன் வந்து இது ஏதாவது எங்களுக்கு செஞ்சால் தாங்க. நாங்கள் வந்து டெய்லியும் கூலி வேலை செய்கிறவங்க, எங்களால் எதுவும் பண்ண முடியலன்றது. ஐயாயிரரூவா கேட்டால் நாங்கள் எங்கே போகிறதுங்க? டெய்லியும் போனால் தாங்க எங்களுக்கு கஞ்சி. இது மாதிரி கூலி வேலை செஞ்சு ஒரு நாளைக்கு ஐநூறுரூவா கூலி, இதுக்கு போனால் தான் எங்களுக்கு டெய்லியும் சாப்பிட முடியும். அந்த மாதிரி நிலமையில நாங்கள் இருக்கோம்.